Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்த ஸ்ரவண மாதம், அதாவது ஜூலை மாதம் கடைசியில் தொடங்கி ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் முடியும் இக்காலம் பக்தி வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த காலம். அதிலும் இக்காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த காலமாகும். இந்த மாதத்தில் சிவபெருமானின் அனைத்து அவதாரங்களையும் மனதில் நினைத்து வழிபட்டால் எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானின் அவதாரங்கள். கடவுள் விஷ்ணு பராத்மாவை போன்றே சிவனும் பத்தொன்பது அவதாரங்களை கொண்டுள்ளார். இவற்றை பற்றி பெரும்பாலும் அறிந்திருக்க மாட்டீர்கள். வீரபத்திர அவதாரம், ருத்ரா, பைரவா, ஹனுமான் போன்ற அவதாரங்களை எடுத்து இவ்வுலகில் நன்மைகளை பொழியச் செய்தார். இந்த ஸ்ரவண மாதம் சிவனுக்கு மிகவும் பிடித்த மாதமாகும். இம்மாதத்தில் உலகில் மழை பொழிந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுவது போல உலகமே வறட்சி இல்லாமல் பசுமை நிரம்பி வழியும். எனவே இம்மாதத்தில் சிவனை வேண்டினால் நாடெங்கும் செல்வ செழிப்பும் வீட்டில் மகிழ்ச்சியையும் அள்ளித் தருவார். இங்கு நாம் சிவனின் முக்கியமான மகாபாரத அவதாரம் என்ன சொல்கிறது என்பதை கேட்போம். அந்த அவதாரம்தான் asvathaman. asvathaman அவதாரம் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த அவதாரம்தான் சிவபெருமானின் ஆசி பெற்று தோன்றிய அவதாரமாகும். மகாபாரத போரின் போது ஒரு அப்பாவி பெண்ணுக்கு செய்த வேதனையால் asvathaman கிருஷ்ணனின் பெரும் சாபத்திற்கு ஆளானார். asvathaman கிருபிக்கும் துரோணாச்சாரியாருக்கும் மகனாக பிறந்தார். துரோணாச்சாரியார் தீவிர சிவன் பக்தர். அவர் கடவுள் சிவபெருமானிடம் நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என வரம் கேட்டார். அதன்படியே சிவனின் ஆசியுடன் asvathaman அவதாரமாக துரோணாச்சாரியாருக்கு மகனாக பிறந்தார். அப்பொழுது மகாபாரத போர் நடக்கப் போகும் தருணம் என்பதால் பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணாச்சாரியாரிடம் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தனர். அஸ்வத்தாமனும் வில்வித்தை மற்றும் போரில் சிறந்த வீரனாக விளங்கினார். asvathaman என்பதற்கு கோபம் சிவன் என்று பொருள். asvathaman செய்த தவறு. asvathaman கண்களை கோபம் மறைத்து விட்டதால் மகாபாரத போரில் பெரும் தவறு ஒன்றை செய்துவிட்டார். போரின் போது கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டு அப்பொழுது அவர் செய்த தவறு கிருஷ்ணனின் சாபத்தை பெற்றுத்தந்தது. சிவபெருமானின் கருத்து: இந்த asvathaman நெற்றியில் இருக்கும் அடையாளம் உங்கள் கோபத்தை எச்சமயத்திலும் அடக்கி ஆள வேண்டும் என்ற மாபெரும் கருத்தை சிவன் முன்வைக்கிறார். பாண்டவர் குழந்தைகளை கொல்லுதல். மகாபாரத போரின் போது தன் தந்தை துரோணாச்சாரியார் கொல்லப்பட்டதை அறிந்த asvathaman மிகுந்த கோபம் அடைந்தார். இதற்கு பழிவாங்கும் விதமாக பாண்டவர்களின் ஐந்து புதல்வர்களையும் போரின் கடைசி இரவில் கொன்றுவிட்டார். asvathaman பிரம்மாஸ்திரத்தை எய்தல். அதற்கு பிறகு asvathaman மகாபாரத போரில் பாண்டவர்களை கொல்வதற்காக சக்தி வாய்ந்த ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தை எடுத்தார். ஆனால் அதை பயன்படுத்த வேண்டாம் என வியாச முனிவர் தடுத்துவிட்டார்.
asvathaman Uttara மற்றும் பரீட்சியை கொல்லுதல். அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை திருப்பி வைப்பதற்கான பயிற்சி தெரியாது. எனவே அவர் திருப்பி வைப்பதற்கு தெரியாமல் அப்பாவி பெண்ணான உத்ராவின் கருவில் வளரும் அபிமன்யுவின் பிறக்காத குழந்தை மீது ஏவினார். இதனால் வயிற்றில் இருந்து குழந்தை இறந்துவிட்டது. அந்த பிரம்மாஸ்திரம் கடவுள் பிரம்மன் மற்றும் கிருஷ்ணனின் ஆசி பெற்று அஸ்வத்தாமன் நெற்றியையே திருப்பி நுழைத்து விட்டது. மேலும் இந்த நெற்றியில் ஏற்பட்ட காயம் ஆறாது என்ற சாபத்தை பெற்றார். வயிற்றில் வளர்ந்த குழந்தையை கொன்ற அஸ்வத்தாமனின் குணத்தை கண்டு கோபமடைந்த கிருஷ்ணர் asvathaman செய்த பாவத்தை சுமக்கும்படி சாபம் விட்டுவிட்டார். asvathaman முடிவற்ற காலம் வரை இந்த பூமியில் வலம் வர வேண்டும் என்றும் அவரது நெற்றியில் பிறக்கும் போதே இருந்த ரத்தினக்கல்லை தர வேண்டும் என்றும் போரில் நெற்றியில் ஏற்பட்ட புண் என்றும் ஆறாதும் என்றும் சாபம் விடுத்தார். இந்த மாபெரும் அவதாரம் வாழ்க்கையில் கோபங்களை குறைத்து எந்த பாவச் செயலிற்கும் ஆளாகாமல் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்ற உபதேசம் செய்கிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.